வணக்கம் நட்புகளே. நல்லதுக்கு காலம் இல்லை, நல்ல மனுஷனுக்கு நியாயம் இல்லை. அதுதான் என் வாழ்க்கை. இன்றைக்கி வந்து ஒரு குற்றவாளி கூண்டில் நான் நிற்கிறேன். நேற்று ஒரே ஒப்பாரி, ஓலம், ஒரே அழுக, ஒரே ஆதங்கம். சூர்யாவோட லைவில் என்னைய பற்றி வந்து தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பேசியிருக்கா. ஏன்னா எல்லாத்தையும் பேசினா இந்த ஒரு வீடியோ பத்தாது. நான் சொல்கிறது, இவ சொல்கிறா என்கிட்ட, என்னைய வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாரு, எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறாரு, என்னை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறாரு, என்னை வந்து கொத்தடிமை மாதிரி வச்சுருக்கிறாரு, ஏன்னா என்னையா வந்து ஒரு தன்னிச்சையாக செயல்பட விட மாட்டேங்கிறாரு, நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னால் வந்து நேற்று உட்காந்து ஒரே கண்ணீர் விட்டு ஒரே ஒப்பாரி. இதெல்லாம் கேட்க வேண்டியது, அழுக வேண்டியது, ஒப்பாரி வைக்க வேண்டியது நான். நியாயப்படி பார்த்தா யார் யாருக்கிட்ட அடிமை வாழ்க்கை வாழ்கிறாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வீட்டை வந்து கழுவி விட்டதுக்கும் என்னை வந்து இந்த மாதிரி வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிட்டேன், நான் ஒரு செலிப்ரிட்டி, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இவங்க அம்மாவுக்காக இவருக்காக நான் வந்து வீட்டை கழுவி விட்டேன், பாத்திரத்தை தூக்குனேன், அதை வந்து படிக்கட்டில் ஏற்றுனேன், எனக்கு வந்து தோல்லாம் வலிக்குது, எனக்கு ஒரு பக்கம் கை இழுக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லி நீ சொல்கிறியே. ஒரு நாள் வேலை பார்த்துட்டு உன் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்துக்காக உனக்காக உன் வீடை எத்தனை தடவை நான் கக்குசை கழுவி விட்டுருப்பேன், எத்தனை தடவை அந்த வீட்டை மாப்பு போட்டு தொடச்சி விட்டுருப்பேன், எவ்வளவு நீ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து என் உடல் பொருள், என்னுடைய உழைப்பு, என்னுடைய ரத்தம், என்னுடைய வேர்வை எல்லாத்தையும் சிந்தி 24 மணி நேரமும் உனக்காகவே நான் செலவு பண்ணியிருப்பேன். அடிமை வாழ்க்கை உனக்கு யார் யாருக்காக வாழ்ந்தா? நான் தான் உன்கிட்ட அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்கிட்ட அடிமையாக வாழலை, என்னைய வந்து ஒரு கொத்தடிமையாக வச்சுருக்க. இதுதான் உண்மை, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் உனக்கு எவ்வளவு தான் வந்து ஒரு சந்தோஷம் கிடைச்சாலும், வாழ்க்கையில் செல்வம் கிடைச்சாலும், வீட்டுக்கு வீடு, ஏசிக்கு ஏசி, காரு, புது வண்டி, இது போக வந்து உன் குடும்ப செலவுக்கு, உனக்கு சாப்பாட்டுக்கு தினம் உனக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கி போட்டு கறி மீன் எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் உன்கிட்ட வந்து இல்லாதது என்ன தெரியுமா? திருப்தி. திருப்தினா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தான் கிடைச்சாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி ஆவு ஆவு ஆவுன்னு அலைவான். ஆனால் அவன் கடைசியில் ஒன்றுமே கொண்டு போக போகிறது கிடையாது. கடைசியில் அந்த அந்த குழி தான், இல்லைன்னா விறகு தான். இதுதான் வாழ்க்கை. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக ஒரு நிம்மதியாக கொண்டு போவோம். சரி, நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருக்கு. நம்ம எப்படி எப்படியோ ஒரு காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லாத்துலேயும் விட்டுட்டு உன்னை எதுக்காக வந்து நான் வந்து எங்கேயும் போகக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, நீ வந்து இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான். நீ வந்து ஒரு நிமிஷம் அசந்தாலும் உன்னைய வந்து மண்டையை கழுவுறதுக்கு, பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேண்டியது, உனக்கு நான் என்ன உரிமையை வந்து நான் வந்து கொடுக்காம இருக்கேன். மனைவிங்கிற ஸ்தானத்தில் வச்சு பார்க்க வேண்டியவங்களை ஓரமாக ஒதுக்கி வச்சாச்சு சுமியை.
அவங்க வந்து இறுதிச் சடங்கு செஞ்சு எங்கள் அம்மாவுடைய பாத்தியா ஓதி பிரியாணி போட்டு பொட்டணம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாத்துக்கும் அவங்களால செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை உன்னைய வச்சு நான் செய்ய வச்சுருக்கேன். மனைவிங்கிற ஸ்தானத்தில் கொடுக்க வேண்டிய உரிமையை பூரா நான் உனக்கு கொடுத்து உன்னைய தூக்கி வச்சு அழகு பார்த்ததுக்கு நீ எனக்கு கொடுக்குற ஒரு பரிசு என்ன? குற்றவாளிங்கிற ஒரு பேர். இவன் வந்து என்னை கொடுமைப்படுத்துகிறான், இவன் என்னை சித்திரவதை பண்ணுறான், என்னை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்கான், என்னை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறாங்கிற ஒரு கெட்ட பேர். நான் ஒன்று சொல்லவா, உன்னை நான் சுதந்திரமாக செயல்பட விடமாட்டேன்னு சொல்லவே இல்லை. தாராளமாக உன் இஷ்டத்துக்கு நீ நடந்துக்க, உன்னைய நான் தடுக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. என்னால் வந்து உன்னைய கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி இப்படி வாழு, வாழ்க்கை இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்கும், இல்லையா உனக்குன்னு சொல்லி. ஏன்னா இப்போவே வந்து எவ்வளவோ பேர் நீ வந்து நல்லா இருக்கும்போதே உன்னை வந்து வசப்படுறாங்க, கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. நீ எந்த தப்புமே பண்ணாமல் இவ்வளவு ஒழுக்கமாக இருக்கும்போதே இந்த 5 வருஷமாக உன்னை நான் எப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தே உன்னை வந்து இவ்வளோ குறை பேசுகிறாங்க, குற்றம் சொல்கிறாங்க. இதே வந்து நீ வந்து என் கண்ட்ரோல்லையும் இல்லாமல் நான் தனித்து செயல்படுறேன், நானாக என் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ போனேன்னா நீ எத்தனை நாளில், 2 நாளில் நீ குடிச்சவராக போயிடுவ. 2 நாள் கூட உனக்கு தேவையில்லை, 24 மணி நேரம் போதும் உன்னை கெடுத்து குட்டிச்சவராக்கிறதுக்கு. வெளி உலகத்தில் உனக்கு எதிரிகளும் உன்னைய சுற்றி சூழ்ச்சிகளும் உன்னை பின்னி வந்து பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறதுனால தான் உன்னைய நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லையா உன்னை கண்ட்ரோல் பண்ணுற உரிமை எனக்கு கிடையாது. நீ அழுகிற, கிட்டத்தட்ட நான் இவ்வளவு நாளில் வந்து நீ இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லை. ஏதோ ஒரு 5 நிமிஷம் அழுதோம், மன ஆதங்கத்தை கொட்டணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு லைவு பூரா உட்காந்து ஒப்பாரி வச்சு நீ வந்து அழுது நீ வந்து உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய மனக்குமுறலையும் நீ வெளிப்படுத்தின. நான் உன்னைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இனிமேல் நான் விரும்பலை. உன் வாழ்க்கை எப்படியோ அதை அமைச்சிக்கிறது உன் இஷ்டம். நீ உன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் சொன்ன, உன் புருஷன் கூட வாழ முடியலை, 13 வருஷம் நானும் பாலாவும் லவ் பண்ணணும், என் பிள்ளை குட்டிகளை போய் வந்து நான் புருஷனோட போய் பார்க்க போகிறேன், நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா, நாங்கள் ஒரு நாள் வாழ்ந்தால் உனக்கு எவ்வளோ குத்தும் குடையும் அப்படின்னு சொல்லிலாம் என்னைய கேட்குற. எனக்கு குத்தாது குடையாது. அதே மாதிரி நான் உன்கிட்ட தெளிவாகவும் சொல்லிட்டேன். நீ என்ன நினைக்கிற, நீ நினச்சதை என்கிட்ட சொல்லிட்ட. நீ லைவ் முடித்ததுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசினேன், நீ நிறைய விஷயம் சொன்ன. இன்றைக்கி வந்து உன் பொண்டாட்டி வந்துட்டா அப்படிங்கிறதுக்காக 5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருந்த என்னைய நீ கலட்டி விடுற. உன் பொண்டாட்டி கூட போய் நீ சேர்ந்து வாழணுங்கிற ஒரு எண்ணம் ஆசை உன் மனசுக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான் என்னை நீ வெறுக்கிற, என்னை நீ ஒதுக்குற அப்படின்னு சொல்லி நீ வந்து சொல்கிற. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ வரைக்கும் உன்னை நான் வெறுக்கவும் இல்லை, ஒதுக்கவும் இல்லை. உனக்குன்னு ஒரு இடம் கொடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய குடும்பங்கிறது எனக்கு முக்கியம்.
என்னதான் ஒரு மனுஷன் வந்து காடு மலை மேடு எங்கிட்டு சுற்றி திரிஞ்சாலும் கடைசியாக கரை சேர்ற இடங்கிறது அவனுடைய குடும்பம், அவனுடைய வீடு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு ஷார்ட் பீரியடு. ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு வாழ்க்கை எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும்? அதிகபட்சம் போனால் 60 வயசு இல்லைன்னா 70 வயசு தான் ஆவரேஜாக ஒரு மனுஷன் வாழ்க்கை. நான் பாதியை கடந்து தாண்டிட்டேன். இனிமேல் என்னுடைய காலங்கள் வந்து எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத நான் யோசிக்க வேண்டிய நிலைமையிலையும் கட்டாயத்துலையும் நான் இருக்கேன். இன்னமும் நான் வந்துக்கிட்டு குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு என்னுடைய குடும்பத்தை பற்றி நினைக்காம என்னுடைய ஒரு வாழ்க்கை, எனக்கு ஒரு வாழ்க்கை இருந்த வாழ்க்கையை நான் இழந்தேன். இழந்த வாழ்க்கை எனக்கு திருப்பி வருது. வரும்போது அதை நான் பயன்படுத்தி கொண்டு போகிறது தான் எனக்கு முறை. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா இடத்துலையும் ஒரு தவறு நடக்கத்தான் செய்யும். அதுக்காக அதே தவறை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வாழ்க்கை பூரா இருந்தோம்னா யாருக்குமே எந்த ஒரு வாழ்க்கையுமே நிரந்தரம் கிடையாது. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கடைசி காலம், ஒரு கஷ்ட காலம் எல்லாமே வரும். இறுதி காலம்னு ஒன்று வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்கவுங்க ஐயையோ நாளைக்கு நம்மளுக்கு எப்படி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுதோ அதை நோக்கி தான் போகணுமே தவிர இதை விட்டுட்டு நான் இன்னமும் வந்துக்கிட்டு உனக்கே எல்லாம் பார்த்துக்கிட்டு உனக்கே இவ்வளோத்துக்கும் உனக்கு நான் எல்லாம் பார்க்கத்தான் செய்கிறேன். இப்போ உனக்கு என் மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து சரி நான் என் பொண்டாட்டிக்கு தான் எல்லாம் செய்வேன், உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், உன்னை தான் நீ பார்த்துக்க, நான் ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லி உன்னை விட்டு இன்ன வரைக்கும் நான் ஒதுங்கலையே. ஒதுங்கி போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் எத்தனையோ வந்துச்சு. நான் அதையும் வந்து எனக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் உன்னுடைய வாழ்க்கையை நாளைக்கு உனக்கு சரி நீ நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா அவள் எங்கே போவா? அவளுக்கு புருஷனும் சரியில்லை, அவங்க அம்மாவும் வந்து கஷ்டப்படுறவங்க, அன்னைங்களும் சரியில்லை. நம்ம இந்த நேரத்தில் இவளை வந்து பாதுகாக்கலைன்னா இவளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது, இந்த குழந்தைகளுடைய படிப்பு என்ன ஆகுறது, இவளுடைய ஃப்யூச்சர் பாழாக போயிருமே அப்படின்னு சொல்லித்தான் எனக்கு எத்தனையோ இன்னல்கள் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உனக்காகவே வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு என்னுடைய வருமானத்திலேருந்து என்னுடைய உழைப்புலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு எதுலேயுமே திருப்தி இல்லை. ஒரு அளவுக்கு தான் வர முடியும். 100க்கு 90% நான் உனக்காக தான் எல்லாம் செய்கிறேன். என் குடும்பத்துக்காக 10% தான் செய்கிறேன். இதுதான் உண்மை. அவங்கள போய் பார்க்குறேன், அப்பப்போ அவங்களுக்கு தேவையானதை செய்கிறேன், அவங்களுக்கு என்னென்ன உதவிகளை அதை செய்கிறேன். உன்னால் எதையுமே பொறுத்து போகக்கூடிய ஒரு தன்மை உனக்கு இல்லை. நீ வந்து மனசுக்குள்ளே போட்டு வேறு எதையோ போட்டு வச்சுக்கிட்டு நீ புழுங்கிக்கிட்டு அதனுடைய வெளிப்பாடாக அதை என்கிட்ட காட்டுற. உன்னுடைய வெறுப்பை கோவத்தை என்கிட்ட காட்டுற. நான் இல்லாட்டினா என்ன நிலமை அப்படிங்கிறத நீ யோசிக்கவே இல்லை இப்போ வரைக்கும். ஒன்று உன் கணவரோட போய் வாழு, நான் வந்து உன்னை விட்டு விலகுறதுக்கு முழுசாக தயார். ஆனால் உன்னுடைய நிலைமை கேள்விக்குறி. சூர்யாங்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கொஸ்டின் மார்க்கை யார் ஃபில்லப் பண்ணுறது? ஒன்று உன்னுடைய பக்கத்தில் ப்ளஸ் போட்டு பாலாவை சேரு, இல்லையா கோகுல் திலீபா சூர்யா மூணே பேர் தான். என் வாழ்க்கையில் என் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன்னு சொல்லு, இல்லை என் புருஷனுக்காக வாழ்கிறேன்னு சொல்லு. இது ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு என்னை விட்டு நீ தாராளமாக விலகிப்போ. அதுதான் வந்து எனக்கும் உன்னை 5 வருஷம் வச்சு பாதுகாத்ததுக்கு உண்டான ஒரு பலன்.
அதை விட்டுட்டு என்னை அடிமைப்படுத்தியிருக்காரு, என்னை வந்து எதையுமே பேச விட மாட்டேங்கிறாரு. உனக்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே உன்னை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, உன்னை எதுக்காக உன்னை கூப்பிடுறாங்க, பேசுகிறவன் பூரா உன்கிட்ட ஒழுங்காக பேசுகிறானா, எல்லாத்தையும் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். 2 நாள் ஒழுங்காக பேசுகிறான், 3வது நாள் உன்னை எதுக்கு கூப்பிட்றான், அவனுடைய நோக்கம் என்ன? உடல் ரீதியாக உன்னை கூப்பிட்றான். உன் சதைக்கு தான் அவன் விரும்புகிறானே தவிர உன்னுடைய கதையை கேட்குறதுக்கு அவன் வரல. ஃபஸ்ட்டு உன் கதையை கேட்குறான், அப்புறமா உன் சதையை கேட்குறான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. பொம்பளை பிள்ளைய ஒழுங்காக பேசுதுகளா? இங்கே உள்ளதை அங்கே போட்டு விட, அங்கே உள்ளதை இங்கே போட்டு விட. ஒரே ஆள் சுமி கூடையும் ஜால்ரா, சூர்யாவுக்கும் ஜால்ரா. இங்கே உள்ளதை அங்கே பேசுறது, அங்கே உள்ளதை இங்கே பேசுறது. இப்படி வந்து நீ பழகி வச்சிருக்கிற ஆட்கள் பூராமே யாராவது கரெக்டாக இருக்காங்களா? நீ நினைக்கிற நம்ம வந்து பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுன்னு. ஆனால் உன்னைய தவிர உலகமே முழிச்சுக்கிட்டு இருக்கு. உன்னை எப்பட்றா கவுத்தலாம், உன்னை எப்பட்றா சதி வலையில் சிக்க வைக்கலாம், உன்னை எப்பட்றா ஜெயிலுக்கு அனுப்பலாம், உன் வாழ்க்கையை சீரழிக்கலாம். அவங்களுக்கு தேவை உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய குழந்தைகள் எதிர்காலம் எதுவுமே கிடையாது. உன்னைய பழி வாங்கணும், உன்னைய வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும். உன்னைய வாழ்க்கையில் நீ எவ்வளோ தான் நீயும் அவங்க கையில் காலில் விழுந்தாலும் சரி, இல்லை நீ நிமிர்ந்து நின்னாலும் சரி, இல்லை நீ என்ன தான் நீ வந்து அவங்களுக்கு அந்தர்பல்ட்டி அடித்தாலும் சரி, உன்னைய விடுறதா இல்லை. உன்னைய இப்படி ஒரு சூழ்நிலையில் விட்டுட்டு போனால் நீ சும்மா இருக்க மாட்ட. அடுத்து என்ன பண்ணுவ? இப்போ நான் உன் கூட இருக்கிறதுனால எத்தனையோ நாள் நீ குடிக்க கேட்டாலுமே உனக்கு நான் வாங்கி கொடுக்கறதில்ல. வேணாம், இந்த வாழ்க்கை வேணாம், நீ இப்படி வாழு அப்படி வாழு, நீ குடிச்சேன்னா நீ என்ன பேசுவ? ஏன்னா பல பேர் அதை எதிர்பார்க்குறாங்க, உன்னை தூண்டி விடுறாங்க, உன் குழந்தைகளை பற்றி பேசி உன்னை உசுப்பேத்துறாங்க. அந்த நேரம் உன் மைண்டு மாறுது. எதையாவது உன்னை நேற்று கூட இந்த சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது செல்லை நோண்டுற சாதனாவோட லைவில் ஒரு சின்ன கிளிப் எடுத்து ஏதோ ஒரு சேனலில் போட்டிருக்காங்க, அதை நீ பார்க்குற. 4 கேள்வி அவ உன்னை கேட்ட உடனே நீ அடுத்த நிமிஷம் லைவை போட்டு லைவுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி 9 மணி வரைக்கும் வழக்காடிக்கிட்டு இருந்த நீ 9 மணிக்கு லைவுக்கு 9:15 உட்கார்ற. உட்காந்தவொடனே என்ன இழுக்கிற? சாதனாவை பற்றி ஒரு 10 வார்த்தை பேசுகிற, கெட்ட வார்த்தைகளில் உன் குடும்பத்தில் இலவுல, உன் குடும்பம் நாசமாக போக அப்படின்னு சொல்லி இந்த பொம்பளைங்க பொம்பளைங்க சண்டை போடுறதுல போகிற. அடுத்து எங்கே வர்ற? பெரியம்மா விஷயத்துக்கு வர்ற, அந்த அம்மாவை 4 வசப்பாடுற. இப்படியே வந்து உன் கண்ட்ரோல் வந்து நிதானமாக இருக்கும்போதே உன்கிட்ட இல்லையே. இதே வந்து நானும் உன் கூட இல்லை, என்கிட்ட விலகி போயிடுறேன், என் குடும்பத்துக்கு முழுசாகவே செட்டில் ஆயிடுறேன், உன்னுடைய கதி என்ன ஆகும்? ஒரே மாதத்தில் நீ உள்ளே போயிடுவ. நீ என்ன பண்ணுவ? நான் கூட இல்லைன்னா அதிக அளவுக்கு அதிகமாக, ஏன்னா 5 வருஷமாக கூட இருந்தவன் விலகி போயிட்டேன் அப்படின்னு உடனே குடிக்க ஆரம்பிப்பேன். பழையபடி ஏன்னா வந்து உன் மன ஆறுதலுக்கு என்னத்தை தேடுவ? ஒரு குடியை தேடுவ, குடிப்ப. குடித்தா உன் நிதானத்தை இழப்ப, உன் கண்ட்ரோலில் நீ இருக்க மாட்ட. டக்குன்னு என்ன பண்ணுவ? ஒரு லைவை போடுவ, போட்டு உட்காந்து 4 பேரை திட்டுவ. உன் வாயில் நல்ல வார்த்தையும் வரும், கெட்ட வார்த்தையும் வரும். இதில் கெட்ட வார்த்தை போதையை போட்டால் இன்னும் அதிகமாக வரும். அப்போ என்ன ஆகும்? பெரியம்மாவுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி உன்னை அழகாக தூக்கிட்டு போய் அந்த வண்டலூர் ஜூவில் போய் போட்டு அடைச்சி வச்ச மாதிரி உன்னைய தூக்கிட்டு போய் ஒரு அடைச்சி வச்சிடும். வெளியே வர விட முடியாத அளவுக்கு அந்த அம்மா உன் மேலே வெறுப்பில் இருக்குது. அப்போ உன்னைய காப்பாற்ற வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். இந்த நேரத்தில் நீ வந்துக்கிட்டு நான் வந்து அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன், என்னைய வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ விட மாட்டேன். இதுக்கு மேலே நிம்மதியை ஒரு மனுஷனால் கொடுக்கவே முடியாது. தனக்கு அதாவது அவனுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் வாழ்கிற எவ்வளவோ பேர் இருக்கான் கோடீஸ்வரன். அதே நேரம் வெறும் பழைய சோறு பச்சை மிளகாயை சாப்பிட்டுட்டு ஒரு குடிசைக்குள்ளே ஃப்ளெக்ஸை கூரையாக போட்டுக்கிட்டு இல்லை ஓட்டு வீட்டுக்குள்ளேயும் குடிசை வீட்டுக்குள்ளேயும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நிம்மதிங்கிறது வந்து பணத்திலேயோ வேறு எதுலேயோ கிடையாது, நம்மளுடைய மனசில் தான் இருக்குது. போதும் என்ற மனமே பொன் செய்யும். நீ இவ்வளவு சம்பாரிச்சிருக்க, இவ்வளோ காசு, காரு, பணம், வீடு, ஏசி, கட்டில், மெத்தை எல்லாம் இருந்தும் அதை வந்து அனுபவிக்க தெரியாமல் அதில் உள்ள அந்த ஒரு இது தெரியாமல் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. எதையுமே வந்து போதும்னு நினச்சி வாழ்ந்தேன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை பத்தாது பத்தாது பத்தலை பத்தலை இன்னும் வேணும் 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 உடனே குறுகிய காலத்தில் நீ தான் நினச்ச. ஒரு காலத்தில் என்கிட்ட கேட்ட, நான் சீக்கிரமாக முன்னேறணும், சீக்கிரமாக வீடு கட்டணும், நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற. நான் என்ன சொன்னேன், படிப்படியாக முன்னேறு. வாழ்க்கையில் வந்து சீக்கிரமாக வீடு கட்டி சீக்கிரமாக வந்தால் அதோடைய நிலைமையை பற்றியா? சீக்கிரமாக ஒருத்தி வீடு கட்டினா, சீக்கிரமாக பால் காய்ச்சினா, இன்றைக்கி அவளுடைய பேர் எப்படி நாரி போய் கிடக்கு தெரியுதா? காரணம் அவள் போன குறுக்கு வழி அது நிலச்சிச்சா? அவள் வீடு கட்டினதை எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இந்தா இவ தானே தெரியாது இவளை பற்றி, இவ என்னென்ன ஆப்பில் போய் எப்படி எப்படி சம்பாரித்து எப்படி வீடு கட்டினாலும் இந்த லட்சணம் தெரிஞ்சு போச்சுலன்னு சொல்லி இன்றைக்கி காரி துப்புறாங்களா? அந்த நிலைமை வந்து நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் ஆரம்பத்திலேருந்தே உன்னைய கரெக்டாக உழைச்சி வாழ்வோம், யூடியூப்பில் தான் சம்பாதிக்கிறோம், மெதுவாக போவோம், எப்பயுமே வந்து பதறாத காரியம் செதறாது, கரெக்டாக போவோம். நீ எவ்வளவு தான் நீ நேர்மையாக கரெக்டாக போறியோ அவ்வளோக்கு அவ்வளவு உனக்கு உன் மேலே இருக்கிற அந்த பேர் கெட்ட பேர் அழியும். இப்போ வரைக்கும் உன் மேலே இருக்கிற சில பேரை அழிக்க முடியுதா? அவமானத்தை உன் மேலே உள்ள கரைகளை அழிக்க முடியுதா? முடியலை. காரணம் நம்ம அப்போ 5 வருஷத்துக்கு முன்னால் நீ செஞ்ச அந்த தவறுகள் இப்போ வரைக்கும் அதை வந்து நம்மளால் மாற்ற முடியுதா? இலக்கியாவோட ஆடியோங்கிறாங்க, பல விஷயங்கள் பேசுனதுங்கிறாங்க, இதெல்லாம் மாறுதா? இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் பொறுமை வேணும், நிதானம் வேணும். நிதானமாக இருந்தால் நீ கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அந்த நிதானத்தை தான் நான் உனக்கு சொல்லித்தர்றேன். ஆனால் நீ வந்து அவசரப்பட்டு என்னையுமே தூக்கி எறிகிற. என்னையை தூக்கி எறிஞ்சால் அதோடைய விளைவுகள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய மைனஸ் என்ன அப்படிங்கிறத நீயே பொறுத்திருந்து பாரு. நான் உன்னை விட்டு விலகுறதுக்கு இப்பயும் சொல்கிறேன், தயாராக தான் இருக்கேன். உன் ஆதங்கம், இந்த அழுகை இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கும் ஐயோ அப்போ நம்ம தான் இவளை வந்து ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோமோ, சரி நம்ம விலகிடலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் விலகிறேனே வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் உன்னுடைய நிலைமையை மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதை யோசிச்சுட்டு நீ ஒரு முடிவெடு. நான் உன்னை இனிமேல் கம்பல் பண்ண போகிறது கிடையாது, உன் சுதந்திரத்தில் தலையிட போகிறது கிடையாது.
உன் இஷ்டம், உன் செல்லு, நீ யாருக்கிட்ட வேணாலும் பேசு, நீ எங்கே வேணாலும் போ, உன் காரு நீ பெட்ரோலை போட்டு யார் கூட வேணாலும் போய் எங்கே வேணாலும் போயிட்டு வா, நீ ஊர் சுற்று, எது வேணாலும் பண்ணு. உன்னை நான் கண்டிக்கிறதுக்கு இனிமேல் என்னன்னு உன்னை நான் கேட்டுட்டேன்னா உன் செருப்பை கழட்டி என்னை அடி, என்னடா நாயேன்னு கேளு. இதுதான் உனக்கு நான் சொல்கிறது. இனிமேல் உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். புரிஞ்சால் புரிஞ்சு நடந்துக்க. எதுக்காக நான் உன்னை இவ்வளோ தூரம் பாதுகாக்கிறேன்னா உன்னுடைய சூழ்நிலை, உன்னுடைய நிலமை, நாளைக்கு வந்து உன்னுடைய முன்கோபம், இதெல்லாம் நினச்சி தான் உன்னை நான் வேணாம், எப்படி இந்த மாதிரி நீ வழி தவறிடுவ, இல்லைன்னா உன்னுடைய பாதையை மாற்றிடுவாங்க, உன்னைய ட்ரிகர் பண்ணி உன்னைய பேச விட்டு உன்னை வந்து உனக்கு தூண்டில போட்டு உன்னைய தூக்கிடுவாங்க, உன்னை திருப்பி ஜெயில் சோறு திங்க விட்டுருவாங்கன்னு சொல்லித்தான் நான் உன்னைய பாதுகாத்தேன். என்னையவே நீ மதிக்கலை, என்னையவே நீ வந்து ஒரு நல்லவனாக நினைக்கலை, என்னைய வந்து ஒரு குற்றவாளியாக நீ காட்டினதுக்கப்புறம் இனிமேல் உன் விஷயத்தில் நான் தலையிட விரும்பலை. உன் வாழ்க்கை உன் சாய்ஸ், நீ எப்படி தேர்ந்தெடுத்துக்கணுமோ தேர்ந்தெடுத்துக்க, எப்படி வாழணுமோ நீ வாழ்ந்துக்க. நான் இனிமேல் குறுக்க வர மாட்டேன், இதை நான் உறுதியாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு என்னை நீ வான்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிட்டா கூட எனக்கும் உனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்ட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். ரைட்டா? நன்றி மக்களே. நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். அவ்வளோதான். சாயங்காலம் லைவில் சந்திப்போம். Take care, bye.